திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் எட்டாம் திருமுறை மூலமும் உரையும். 5 திருச்சதகம். 5இல் 4 ஆத்ம சுத்தி. மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற்கன்பிலை என்புருகி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றிலை சூட்டுகின்றதும் இலை துணையிலிப்பின நெஞ்சே தேடுகின்றிலை தெருவுதோரலரிலை செய்வதொன்றறியேனே. அவன் பொன்மேனி அழகைக் கண்டு பரவசப்பட்டு ஆடுவதும் இல்லை, ஆனந்தம் நடனமிடும் அம்பலத்தான் திருவடி பற்றுதற்கு அன்பும் இல்லை, அன்பினால் எலும்பும் உருகும்படி அவன் புகழை பாடுவதும் இல்லை, அவனை நினைத்து உணர்ச்சி வயப்பட்டு பதைப்பதைப்பு படுவதில்லை, பணிந்து வணங்குவதில்லை, அவன் திருவடியை தன் தலையில் சூடுவதில்லை, அவன் பாத கமலங்களில் பன் மலர்களைச் சூடி அர்ச்சிப்பதும் இல்லை. ஈசன் துணை இல்லாமல் பிணம் போல் செயலற்று கிடக்கும் மனமே யமனை தடுக்கும் அவன் திருவடிகளை தேடுகின்றதும் இல்லை. அவனை தேடி தெரு தெருவாய் அலைந்து அவன் புகழை சத்தமிட்டு பாடுவதும் இல்லை. இறைவன் திருவடி துணை அடையாத உன்னை எனக்குள் வைத்து கொண்டு ஒன்றை பற்றி தவம் செய்வது எவ்வாறு என்பதை நான் அறியேனே. ஆதலால் இறைவா, என் மனதை தூய்மையாக்கி உன் திருவடியில் சேர்ந்து நிற்கும் தவத்தை அருளிடுவாய். அறிவிலாத என்னை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளிமே நெறியெல்லாம் புலமாக்கிய எந்தையை பந்தனை அறுப்பானை பிரிவிலாத இன்னருள்கள் பெற்றிருந்தும் மாறாடுதி பிண நெஞ்சே கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே. ஞானமில்லாத இச்சிறியேன் உள்ளத்தில் புகுந்து தன்னை அறியும் அறிவாகிய மெய் ஞானத்தை தந்து அருள் செய்தான். மேலான சன்மார்க்க நெறிகளை எல்லாம் எனக்கு தெளிவாக விளக்கி வைத்து என்னை ஆண்டு கொண்ட என் தந்தை என் பந்த பாசங்களை எல்லாம் வேரோடு அறுத்து ஒழித்தான்.
தன்னை விட்டு எப்போதும் நீங்காமல் நிலைத்திருக்கும் ஈசனையும் அருளான அன்னையும் இவ்வுடம்பிலேயே மெய்ப்பொருளாய் இடம்பெற்று நிற்பதை அறிந்திருந்தும் அதனோடு சேர்ந்திடாமல் மாறுபட்டு செல்ல முற்பட்டு ஆடிக்கொண்டே இருக்கும் பிணமாகி அழியப் போகும் உடம்பில் நின்ற மனமே, இறைவனை நினைய விடாமல் கீழான கெட்ட செயல்களை செய்ய தூண்டி அதனால் என்னை சிறுமைப்படுத்துகின்றாயே. மனமே, நீயே என் உடலையும் கெடுத்து என் உயிரையும் உடலை விட்டு போகவும் செய்து என்னை கெடுமாறு செய்கின்றாய். மாறி நின்றனை கெட கிடந்தனையை எம் மதியிலி மட நெஞ்சே, தேறுகின்றிலம் இனி உனை சிக்கன சிவனவன் திரள் தோள் மேல் நீரு நின்றது கண்டனையாயினும் நெக்கிலை இக்காயம் கீறு கிண்டிலை கெடுவதும் பரிசிது கேட்கவும் கில்லே நீ. அறிவிலாத நம் மூட மனமே, இறைவனைச் சேராது மாறி நின்று வேறு வழி சென்று நாம் கெட வேண்டும் என்ற உட்பகையாய் நம்முள் கிடக்கின்றது. இனி மனதை ஒருபோதும் நம்ப மாட்டேன். உன்னை கொண்டே சிவனை சிக்கன பிடிப்பேன். அவன் திரண்டிருக்கும் தோளின் மேலே உள்ள தலையில் நீரின் உள் தீயாக நின்று ஒளி வீசுவதை மனமே நீ கண்டு கொண்டுதான் இருக்கின்றாய். ஆயினும் அவனையே நினைந்து நின்று நீ நெகிழ்ந்து உருகவில்லை. இவ்வுடலின் மீது கொண்ட ஆசையை விட்டு நீ விலகுவதும் இல்லை. உன் செயல்கள் எல்லாம் எனக்கு கேடுகளையே விளைவிக்கின்றது தவிர நன்மையை தரவில்லை. என்னை கெடுத்து வீணாக்குவதே உன் தன்மையாய் உள்ளது. இதனை கேட்கவும் என்னால் சகிக்க முடியவில்லையே. கிட்டவா மனமே கெடுவாயுடையான் அடிநாயேனே விட்டலாமிக ஆழ்வதற்குரியவன் விரை மலர் திருப்பாதம் முற்றிலாயிலம் முற்றிலாயிலம் தளி பிரிந்திருந்து நீ உண்டன எல்லாமும் அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவருக்கில்லேனே. ஓயாது இந்திரிய சுகங்களில் ஈடுபட்டு கொண்டே நின்ற மனமே, நீ இல்லாது அழிந்துத்தான் போவாய். எல்லாம் உடையவனாகிய ஈசனின் திருவடியை நன்றி மறவா நாய் போல் நினைந்திருக்கும் அடியேனை விற்று தொலைப்பதற்கும் மிகுந்த கருணை கொண்டு ஆள்வதற்கும் உரிமையுடையவன் அவனே.
அவன் மணம் வீசும் தாமரை திருவடி என்றென்றும் முற்றி போகாத இளம் கொழுந்து போல் நின்றிருப்பதை விட்டு பிரிந்து இருந்து உடம்பால் கணக்கிட முடியாத அற்ப சுகங்களை எல்லாம் நீ அனுபவித்திருக்கின்றாய். அதற்கேற்ற சிற்றறிவும் கீழான சிந்தனைகளும் உன்னிடம் இருக்கின்றது. மனமே, நீ பெற்ற பெருமைகளையும் அதனால் நான் அடைந்த சிறுமைகளையும் எவ்வளவு என்று அளக்க முடியவில்லையே. இறைவன் அழகான திருவடி பற்றி மனத்தை அங்கு நிறுத்தி அதன் கீழான செயலை எல்லாம் அற்றுப்போகச் செய்து அதனை வேரோடு அறுத்து ஒழிக்க வல்லேனே. அளவறுப்பத கரியவன் இமையவ கடியவ கெளியானம் களவறுத்து நின்று ஆண்டமை கருத்தினுள் கசிந்துணர்ந்திருந்தேயும் உலகரு துணை நினைந்துளம் பெரும் கலன் செய்ததும் இலை நெஞ்சே பலகருத்துடையான் கழல் பணிந்திலை பரகதி புகுவானே. இமையாத தேவர்களாலும் அளக்கவும் அறியவும் முடியாத அரியவன் ஈசன். ஆனால் அன்பு செய்யும் அடியார்களுக்கு மிகவும் எளியவன் அவன். நம் தீமையான செயல்களை அகற்றி தூயவனாக்கி நம் உள்ளத்தில் நின்று நம்மை ஆட்சி செய்து காப்பான். அவன் கருணையை நினைந்து கருத்தில் வைத்து கண்ணீர் விட்டு கசிந்து உருகி அழுது உணர வேண்டும். உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் களவான தீய எண்ணங்களை வெறுத்து ஒழிக்க வேண்டும். ஈசனையே நினைந்து நினைந்து உள்ளம் உருகி அழுது பரிசுத்தமாக்கி அதை இறைவன் குடியிருக்கும் கோயிலாக மாற்ற வேண்டும். இவை யாவையும் செய்யாத மூட மனமே, உன் செயலால் வரும் ஆன்மாவின் அழுக்குகளை அறுக்கும் இறைவன் திருவடிகளைச் சேர்ந்து பணிந்து அடங்குவதும் இல்லை. உன்னால் நான் எவ்வாறு பரகதி அடைந்து ஈசன் நின்றாடும் பொன்னம் பலத்தில் புக முடியும்? புகுவதாவதும் போதரவில்லதும் பொன்னகர் புக போதற்கு உகுவதாவதும் எந்த எம்பிரான் என்னை ஆண்டவன் கலக்கண்பு நெகுவதாவதும் நித்தலும் அமுதொடு தேனோடு பால் கட்டி மிகுவதாவதும் இன்று நீ மாட்டிதற்கு என் செய்கேன் நினையேனே. ஆன்மா பிறப்பெடுத்து உடம்பில் புகுந்து வருவதும் பின் உடலை விட்டு ஓடிப்போய் மீண்டும் பிறந்து திரும்பி வருவதும் இல்லாத பொன்னொளி வீசும் ஈசன் இருக்கும் பொன்னாம்பலத்தை ஆன்மா சேர்ந்து விட்டால் அது மீண்டும் பிறப்பதில்லை. அதற்கு ஆன்மா உலகப்பற்றை நீக்க வேண்டும். என்னை ஈன்ற தந்தையே என் உலகப்பற்றை நீக்க வேண்டும். என்னை ஈன்ற தந்தையே என் தலைவனே என்னை ஆட்கொண்ட இறைவனே என்று ஈசன் ஒருவனிடமே பற்று வைத்து அன்பினால் அவன் திருவடி பற்றி நிற்க வேண்டும். அவ்வாறு அவனையே நினைந்து நெகிழ்ந்து உருகுவதால் தேன் பால் வெல்லம் கலந்த இனிப்பை விட மேலான இனிய சுவையுடைய அமிர்தம் உண்டு நித்தமும் பேரின்பம் மிகுவாக அனுபவிக்க வேண்டும். அத்தகைய உன் அருள் இன்பம் இல்லாது என்றால் அதற்கு என் வல்வினை அல்லவோ தடையாயிருக்கின்றது. இதற்கு நான் என்ன செய்வேன் என் இறைவா? வினையென் போலுடையார் பிறராருடையானடி நாயேனை திணையின் பாகமும் பிரிவது திருக்குறி பண்டு மட்டதனாலே. முனைவன் பாதனல் மலர் பிரிந்திருந்து நான் முட்டிலேன் தலை கீரே. இணையன் பாவனை எறும்புக்கள் மனம் செவி இன்னதென்றறியேனே. என் போல தீவினை உடையவர்கள் யார் இருக்கிறார்கள்? ஆனால் எனக்குரிமை உடையவனாகிய ஈசன் நாயினும் கடையேனாகிய என்னை திணை போதளவும் என்னை விட்டு பிரியாது நின்றுள்ளான். என்னை விட்டு பிரிவது என்பது அவன் திரு உள்ள கருத்து இல்லை. அவன் இரக்கத்தின் கருணையால் நான் இங்கு வாழ்ந்திருந்தாலும் முன்னவனாய் நின்றிருக்கும் ஈசன் திருவடியை அறியாது என் உயிருக்கு நன்மை தரும் அவன் பாதமலரை விட்டு பிரிந்திருக்கிறேன். நான் என நின்ற ஆன்மாவை வாசியாக்கி அவன் திருவடி மலரை முட்டிச் சேர்க்கிறேன். என் உடம்பில் தலையாக நின்ற அம்மலரை பிளந்து உட்புக முயல்கிறேன். இத்தகையவனாகிய நான் இரும்பு போன்ற உணர்ச்சியற்றவன். என் மனமோ கல் போன்று இலகாமல் இரக்கமற்றதாயுள்ளது. கேட்பதுதான் காதா அல்லது பார்ப்பதுதான் காதா என்பதை அறிய முடியாது தவிக்கின்றேன். ஏனையாவரும் எய்திடலுற்று மற்று இன்னதென்றறியாத தேனை யானையை கரும்பினின் தேரலை சிவனையன் சிவலோக கோணை மானன நோக்கி தன் கூரனை குறுகிலே நெடுங்காலம் பூனையானிருந்தோம்புகின்றேன் கெடுவேன் உயிரோயாதே. அவன் அடியார் அல்லாத ஏனைய மற்றவர்களும் விஞ்ஞான ஆராய்ச்சிகள் மூலம் அவனை அடைய முயல்கின்றனர். சிறந்த கல்வியை பெற்ற அறிஞர்களும் அவனை உற்றறிய விரும்புகின்றனர். இருப்பினும் அவன் தன்மைகளை உடைய மெய்ப்பொருள் இதுதான் என்பதை யாராலும் அறிய முடியாது. தேனும் பசுவின் நெய்யும் கரும்பின் இனிய சாற்றையும் கலந்து இனிக்கும் மேலான அமிர்தம் அருளும் சிவனை, என் அழியாத சிவலோகத்தில் ஆட்சி செய்யும் வேந்தனை, மானின் கண் போன்ற பார்வையுடைய உமாதேவியின் வலப்பக்கம் சரிபாதியாக நின்றவனை உண்மையான பக்தி பூண்டு நான் அணுகவில்லை. உடலில் நின்ற அவனை நான் அறியவில்லை. நெடுங்காலமாக உடம்பையே நான் என்று எண்ணி உடம்பு வளர்ப்பதிலேயே கண்ணும் கருத்துமாயிருக்கின்றேன். அழியாத ஆன்மாவை வளர்க்காது அதில் நின்ற இறைவனை உணராது அழியும் உடம்பை நம்பியே கெட்டழிந்து போகின்றனரே. உயிர் என்றும் அழியாதே. ஓய்விலாதன உவமனில் இருந்தன ஒன்மலர்த்தாள் தந்து நாயிலாகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நன்னெறி காட்டி தாயிலாகிய இன்னருள் புரிந்த என் தலைவனை நனி காணேன். தீயில் வீழ்கிலேன் தின்வரை உருள்கிலேன் செழுங்கடல் புகுவேனே. அழிவே இல்லாத ஆன்மாவும் உடம்பெடுத்து வந்து இறந்து போகின்றது. பின் மீண்டும் அது ஒரு தாய் வயிற்றில் உருவாகி உடம்பெடுத்து பிறந்து வருகின்றது. அவ்வுடம்பில் தனது பேரொளியை தாமரை மலர் போன்ற திருவடிகளை பதித்து நின்றான் இறைவன். மனித குலத்தில் நாயினும் கீழான இழிந்த நிலையில் கிடந்த என்னை ஆட்கொண்டு நல்ல வழிகாட்டி மெய்ஞானம் தந்தருளி பெற்ற தாயினும் மேலான கருணையுடன் எனக்கு மெய்யின்பத்தை அருள் புரிந்த என் தலைவனை பன்னெடுங்காலமாக பாராது இருந்து விட்டேன். அவன் என்னிலே இருந்த உண்மையை உணராததற்கு தீயில் வீழ்ந்தோ உயர்ந்த மலையிலிருந்து உருண்டோ ஆழ்கடலில் புகுந்து மூழ்கியோ என் உயிரை மாய்த்து கொள்ளவில்லை. மீண்டும் மீண்டும் பிறவிக் கடலில் புகுகின்றேனே. வேனில் வேல் கணை கிழித்திட மதி சுடும் அதுதனை நினையாதே. மானிலாவிய நோக்கியற்படிரிடை மத்திடு தயிராகி தேனிலாவிய திருவருள் புரிந்த என் சிவநகர் புக போகேன். ஊனிலாவியை ஓம்புதல் பொருட்டினும் உண்டொடுத்திருந்தேனே. மன்மதனின் மலர் அம்புகள் உடம்பில் பாய்ந்து சந்திரனில் காமத்தீ பெருகிச் சுடும். அது உன்னை ஆசை எனும் காம இன்பத்தை அடைவதையே நினைக்கச் செய்யும். ஆதலால் சந்திரனில் நினைவை நிறுத்தாதே. அது மான் போன்ற கண்களைக் கொண்டு காமவலை வீசும் பெண்களிடம் சேர தூண்டி மத்தினால் கடைப்படும் தயிர் போல சிற்றின்பம் காணவே கூட்டிச் செல்லும். தேனினும் இனிய பேரின்பத்தை காண திருவருள் புரிந்த என் சிவன் இருக்கும் நகரமான சிற்றம்பலம் புகுந்து சிவத்துடன் கலக்கும் நிலையான பேரின்பத்தை அடைய எண்ணார்கள். உடம்பினில் உயிரை காக்கும் பொருட்டு நின்ற சிவனை அறியாமல் உடம்பையே உயிரென்று எண்ணி இன்னமும் உடம்பின் சுகமே பெரிதென்று நம்பி நேரா நேரத்துக்கு உண்டும் புது புது ஆடைகளை உடுத்தியும் இதுவே மெய்யின்பம் என்று வாழ்ந்து வருகின்றனரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.